Madurai மேயராகிறார் மு க அழகிரியின் நண்பர் ஸ்டாலின் அதிரடி அறிவிப்பு. தற்போதைய மேயரை நீக்கியதால் திடீர் பரபரப்பு. கடந்த வாரம் மு க அழகிரியை சந்தித்த ஸ்டாலின் அவர்கள் சிறிது மாற்றம் அடைந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக அண்ணன் மு க அழகிரியின் வழியில் ஸ்டாலின் பயணிப்பதாகவே சொல்லப்படுகிறது. அதன் பேரிலேயே madurai meyar மீது வந்த புகார் காரணமாக madurai meyar அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். அதாவது மதுரை மாநகராட்சி நூறு வார்டுகளை கொண்டது. ஐம்பத்தி ரெண்டு பெண்களும் நாற்பத்தெட்டு ஆண்களும் கவுன்சிலர்களாக தேர்வாகி உள்ளனர். இதில் திமுக அறுபத்தி ஏழு, காங்கிரஸ் ஐந்து, கம்யூனிஸ்ட் நாலு, விசிக ஒன்று, மதிமுக மூன்று, அதிமுக பதினைந்து, பாஜக ஒன்று, சுயேட்சைகள் நான்கு பேர் இருக்கிறார்கள். மேயர் வேட்பாளர் போட்டியில் பாமா முருகன் முதலிடத்தில் இருக்கிறார். அந்த வகையில் அடுத்தடுத்த இடத்தில் அமைச்சர் மூர்த்தியின் ஆதரவாளரான வாசுகியும் முன்னாள் அமைச்சர் பொன் முத்துராமலிங்கத்தின் மருமகளும் இருந்தனர். பட்டியலில் இல்லாத இந்திராணி மேயரானதற்கு காரணமே பிடிஆர் தான் என்றும் கூறப்பட்டு வந்தது. மேலும் பிடிஆரின் தீவிர விசுவாசியான பொன் வசந்த் பாலாஜி என்பவர் மூலம் தன் மனைவி இந்திராணிக்கு மேயர் பதவியை பெற்றதாகவும் வளர்த்த கிடா மார்பில் பாய்ந்த கதையாக பொன் வசந்த் தனியாக தன் அதிகாரத்தை காட்டியதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அனைத்து கோப்புகளும் பொன் வசந்த் பார்வைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அதிகாரிகளுக்கு உத்தரவு பறந்ததாம். அதன்படி அதிகாரிகளும் அண்ணா நகரில் இருக்கும் மேயர் பங்களாவில் உட்கார்ந்து கொண்டு கோப்புகளை பார்ப்பதும் அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுவதுமாக இருந்து வந்தார்கள். பொன் வசந்த் என்று கூறி வருகின்றனர் உள்விவரம் அறிந்தவர்கள். மேலும் இந்த நிலையில் தூய்மை பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள் வரைக்கும் பொன் வசந்த் பெயரில் டெண்டர் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திற்குள் வந்து போகும் பஸ் கார்களுக்கான டோல்கேட் கட்டணம், தொழில் நிறுவனங்களுக்கான வரி, விதிமீறிய கட்டடங்களுக்கு வரி விதிப்புகளில் பணம், உள்ளூர் திட்ட குழும தலைவர் மூவேந்திரன் வசூல் வேட்டை, மற்ற மண்டல தலைவர்கள் வசூல் வேட்டை என மடையை திறந்துவிட்டார் பொன் வசந்த் என்று பகீர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. அதேபோல் மனைவி மேயரானதும் மேல பொன்னகரம் பகுதி செயலாளராக தான் வகித்த பதவியை மாறன் என்பவருக்கு விட்டுக் கொடுத்தார். மாநகராட்சியின் முக்கிய கோப்புகள் திடீரென மாயமானது. அதையெல்லாம் இன்று வரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த பஞ்சாயத்து நீர் பூத்த நெருப்பாக புகைத்து கொண்டிருக்க நாற்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மதுரையில் நடக்கும் திமுக பொதுக்குழு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர்கள் மூர்த்தி, பிடிஆர், மாவட்ட செயலாளர்கள் தளபதி, மணிமாறன் ஆகியோர் தலைமையில் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்றது. மேலும் அன்றைய தினமே மாநகராட்சியின் மாமன்ற கூட்டமும் நடைபெற்றது. பத்துக்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள், மண்டல தலைவர் பாண்டிச்செல்வி உள்ளிட்ட சிலர் மட்டுமே கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அன்றைக்கு கொண்டு வரப்பட்ட நாற்பத்தாறு தீர்மானங்களை நிறைவேற்ற போதுமானதாக ஆளும் கட்சி கவுன்சிலர்கள் இல்லாத நிலையில் அதிமுக கவுன்சிலர்களின் ஆதரவை பெற்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக கட்சியின் பொதுக்குழு நடைபெறுவதற்கான கூட்டம் முக்கியமா, மன்ற கூட்டம் முக்கியமா? மாமன்ற கூட்டத்தை தள்ளி வைக்க சொன்ன பிறகும் வேண்டுமென்றே கூட்டத்தை கூட்டி கட்சிக்கு எதிராக இருக்கிறார் பொன்வசந்த்.
அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு ஸ்லீப்பர் செல்லாக கட்சிக்கு துரோகம் செய்யும் வேலையை செய்து வருகிறார் என்பதை அவரே நிரூபித்து விட்டார் என்று மதுரை திமுகவினர் குமுறி வருகின்றனர். அதே நேரத்தில் மதுரை மேற்கு தொகுதியில் தொடர்ந்து வெற்றி பெற்று வரும் செல்லூர் ராஜுவை இந்த முறை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக அந்த தொகுதியின் பொறுப்பாளராக அமைச்சர் மூர்த்தி நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் கட்சி தலைமையின் பவர் சென்டர்களை பிடித்து கட்சியில் பதவி, மேற்கு தொகுதியின் வேட்பாளர் நான் தான் என வீடியோ வெளியிடும் அளவுக்கு பணத்தை சம்பாதித்து விட்டார் பொன் வசந்த் என்று கூறப்படுகிறது. கட்சி விரோத நடவடிக்கைகளில் இறங்கிய பொன் வசந்தை நீக்குவதற்கு அமைச்சர் பிடிஆரிடம் பேசி அவர்களுடைய ஒப்புதல் கிடைத்த பிறகே நீக்கப்பட்டதாக அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அது மட்டுமில்லாமல் தற்போதுள்ள மதுரை மேயரை நீக்கிவிட்டு புதிய மேயரை நியமிப்பதற்காக ஸ்டாலின் மு க அழகிரியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அதன் பேரிலேயே மு க அழகிரியின் நெருங்கிய நண்பர்கள் மூலமாக மதுரை மேயரை தேர்வு செய்வதற்கான வேலைகளில் திமுக களமிறங்கி இருப்பதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக மதுரை மேயராக மு க அழகிரியின் ஆதரவாளர்கள், மு க அழகிரியின் நெருங்கிய நண்பர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே திமுக தரப்பில் சொல்லப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, மதுரை மேயராகும் மு க அழகிரியின் நண்பர், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.